இயற்கையின் படைப்பில் அற்புதங்களும் அதிசயங்களும் காண்போர் மனங்களை வியக்கத்தான் செய்கின்றது. இருப்பினும் பார்வை அற்றவர்களும் இதனை உணரத்தான் செய்கின்றனர். இங்கு பார்வையற்ற ஒருவனின் வினோதமான ரசனை வார்த்தைகளில் விவரிக்க முடியாததை தன் வரிகள் கொண்டு வர்ணிக்கின்றான். அதிகாலை நேரத்தில் மெட்டுக்களின் சத்தங்களோடு காத்திருக்கின்றேன் கதிரவனின் வருகைக்காய். அந்த நிறமறியா மொட்டுக்கள் விரிகின்ற போது வருகின்ற வாசனைக்காய். கார்மேக கூட்டத்தை கண்டதில்லை ஒருபோதும். இருப்பினும் உணரத்தான் செய்கின்றேன் என் மீது விழுகின்ற ஒவ்வொரு துளிகளையும். நிலவவளின் வருகைக்காய் தினம் தினம் காத்திருக்கின்றேன் ராத்திரி பொழுதுகளில். அவளோடு கதை பேசி அவள் உஷ்ணத்தில் நான் கண்ணுறங்க. எனக்கான இந்த உலகத்தில் நானும் ரசிக்கத்தான் செய்கின்றேன் இயற்கையின் அற்புதங்களையும் அதிசயங்களையும்.
நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? சொல்வது யார் சொல்? வெண்பனி துளியே மெல்லென பேசும் பசும் புல்வெளியே, என்னை காணும் அன்னை பூமி உன்னை காணவே இங்கே வேண்டும் என்னுமோர் ஜன்மம். வானம் பாடி போல் பாடும் வாழ்க்கை என்றுமே வேண்டும். நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? பூத்திடும் பூக்களை பார்த்ததில்லை, அதன் புன்னகை மனமறிவே. கொட்டிடும் அருவியை பார்த்ததில்லை, கை தொட்டதன் உணர்வறிவே. குக்கு குக்கென கூவும் குயில்களின் கூட்டத்தில் நான் இணைவேன்.